தேனி மதுரை சாலையில் சாரல் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட் கடையை திரைப்பட நடிகர் ஜீவா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கடை உரிமையாளர் கோபி, விஜயலட்சுமி, சரவணன் மற்றும் உறவினர்கள், அதிமுக தேனி நகர செயலாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார், சுந்தரபாண்டியன், ஜெயபிரகாஷ், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார் மற்றும் வணிகர் சங்க பேரமைப்பு நிர்வாகிகள், நகரின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அண்ணா, கொஞ்சம் லைட்டாக மாறிக்கணும்.
கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி.
என்ன பேர் சார்? பாலாஜி சார். நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கோம், நல்ல விஷயத்த பேசுவோம். ஸோ தேனிக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். தெனாவட்டுன்னு ஒரு படம் நடித்தேன். உசிலம்பட்டி பெண்குட்டிங்கிற சாங்கை வந்து இங்கே தான் சுற்றி பண்ணியிருந்தோம். ஸோ தேனி வந்து எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இது ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு மூமெண்ட்டு நான் வந்திருக்கிறேன். ஸோ இந்த பல இண்டஸ்ட்ரியில் பல விஷயங்கள் நடக்குது சார். ஸோ நீங்கள் வந்து நியூஸ் தான் உங்களோட வேலை. எங்களோட வேலை வந்து நல்ல அட்மாஸ்பியர் வச்சுக்கிறது தான் எங்களோட வேலை. ஆஸ் அன் ஆக்டர் இங்கே நிறைய பேரோட முகத்தில் நீங்கள் சிரிப்பை பார்த்தீங்க. ஸோ அந்த அந்த சிரிப்புக்காக தான் நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கிறோம்.
சார், நீங்க ஆக்டருங்கிறதுனால தான் அந்த கேள்வி கேட்குறோம் சார். என்னன்னா, நீங்க ஆக்டருங்கிறதுனால தான் அந்த கேள்வி கேட்குறோம். தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லாமல் கேரளா இண்டஸ்ட்ரியில் இந்த ஹேமா கமிட்டி, அதாவது ஹேமா கமிட்டியில் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு.
இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி பிரச்சனை
இதுக்கு ராதிகா மேடம் அவங்களும் வந்து பதில் அளிச்சிருக்காங்க.
சொல்லிட்டேன் சார், திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் பதில் சொல்லிட்டேன். நாங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கோம். நல்ல விஷயம் பண்ண வந்திருக்கோம்.